வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பில் தமிழரசு கட்சியை தோற்கடித்து ஆட்சியை கைப்பற்றிய பிள்ளையான் கட்சி. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் கன்னியமர்வு. சுமந்திரன் சாணக்கியன் இறுதி நேரத்தில் உதவி கேட்டார் ஜனா. அரசியல் விளையாட்டுகளுக்கு இனி இடமளிக்கப் போவதில்லை, கடல் தொழில் அமைச்சர் தெரிவிப்பு. ஜூன் இருபத்தி ஒன்று முதல் ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் இணைய வழியில். மக்களை ஏமாற்ற வேண்டாம், வாக்குறுதி அளித்த முறைமையில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. மலேசிய உயர்ஸ்தானிகர் இயக்கச்சி ரீச்சாவுக்கு விஜயம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் திருகோணமலை உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். சாவகச்சேரி நகரசபையில் பாரிய குழப்பம், உள்ளூராட்சி ஆணையாளர் திடீர் மனமாற்றம். இஸ்ரேல் முழுவதும் சரமாரி தாக்குதல்கள், ஈரான் பதிலடி ஆரம்பம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச சபையின் பந்து சின்ன சுயேட்சை குழுவும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் இணைந்து ஆட்சியை கைப்பற்றியுள்ளன. மண்முனை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு கூட்டம் இன்று கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அஸ்மி தலைமையில் நடைபெற்றுள்ளது. அங்கு தவிசாளர் தெரிவில் இருவர் போட்டியிட்டதால் சுயேட்சை பந்து அணியில் இளைய தம்பி திரேசுகுமார், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் கோபாலப்பிள்ளை சுரேந்திரன் ஆகியோர் போட்டியிட்டார்கள். அதன்போது ஒன்பது வாக்குகளை பெற்ற சுயேட்சை அணி சார்பில் போட்டியிட்டு திரேசகுமாரன் தவிசாளராக தெரிவானார். மற்றவர்களுக்கு ஆறு வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. உப தவிசாளராக கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு படகு கட்சியின் உறுப்பினர் கனகநாயகம் கபில்ராஜ் ஏகமனதாக தெரிவானார். மொத்தத்தில் அங்கு சுயேட்சை அணியும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு படகு அணியும் சேர்ந்து ஆட்சி அமைத்தது. தேசிய மக்கள் சக்தி நடுநிலையாக இருந்தது. கடந்த தடவை ஆட்சியில் இந்த இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தோல்வியை தழுவியது. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் கன்னியமர்வு தவிசாளர் அருணாச்சலம் வேளமாளிகிதன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. முப்பத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட கரைச்சி பிரதேச சபையின் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் இருபது உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சார்பாக ஆறு உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக நான்கு உறுப்பினர்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பாக இரண்டு உறுப்பினர்களும் கரைச்சி பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் இரண்டு உறுப்பினர்களும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் ஒரு உறுப்பினரும், சுயேட்சை குழு சார்பாக இரண்டு உறுப்பினர்களும் கரைச்சி பிரதேச சபைக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். கரைச்சி பிரதேச சபையை தமிழரசு கட்சி பெரும்பான்மை ஆசனங்களை கொண்டு கரைச்சி பிரதேச சபையை ஆட்சியமைத்தது. தவிசாளராக அருணாச்சலம் வேளமாலிகிதனும் உப தவிசாளராக புஷ்பநாதன் சிவகுமார் தெரிவு செய்யப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. மேலும் நேற்று முதல் கன்னியமர்வில் உறுப்பினர்களின் அறிமுக உரை மற்றும் கன்னி உரைகள் இடம்பெற்றன. என்னை பதவி விலகுமாறு கோருவதற்கு சாணக்கியனுக்கு எந்த அருகதையும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்துள்ளார். நேற்று மட்டக்களப்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நான் முப்பது வருடங்களுக்கு மேலே ஒரே கட்சியிலே பயணித்து வருகிறேன். உங்களைப் போல பல்வேறு கட்சியை தொடங்கி வந்தவன் நான் இல்லை என்பதை உணர வேண்டும். ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேசியம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, போராட்டம் என்றால் என்ன, இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்புகள் என்ன, தமிழ் மக்களின் தேவை என்ன என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனவே கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனையவர்களை தூற்றுவதை விமர்சிப்பதை விடுத்து உங்கள் கட்சியில் இருந்து கட்சிக்கு எதிராக செயற்படுகின்ற உங்களை போன்றவர்களுக்கு உங்கள் கட்சியால் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். ஏனைய கட்சியில் என்ன நடக்கிறது என்பதை எட்டி பார்க்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களைப் போன்று அரசியல் விளையாட்டுகளுக்கு இனியும் இடமளிக்கப் போவதில்லை என்று கடற்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் காட்டிக் கொடுத்தவர்கள் என்கின்றார்கள், இன துரோகிகள் என்கின்றார்கள், தமிழ் மக்களை கொன்றவர்கள் என்கின்றார்கள். கடந்த காலங்களில் முள்ளிவாய்க்காலில் லட்சக்கணக்கான மக்கள் ராஜபக்ச ஆட்சியில் கொன்று குவித்தார்கள் என்றார்கள். பிரபாகரன் மற்றும் பிரபாகரனின் மகனை கொன்றவர்கள் தேச துரோகி என்றார்கள். அன்று அரசாங்கத்தோடு ஆட்சியிலிருந்த அமைச்சரவை அமைச்சர்களே இன்று அரசாங்கத்தோடு இருப்பவர்களோடு இன்று ஆட்சி அமைக்கின்றார்கள். இவர்கள் வெறும் பதவிக்காகவும் ஆட்சிக்காகவே இவரது கால்களிலும் விழ தயாராக உள்ளனர். இவர்களுக்கு வெட்கம் இல்லையா என மக்கள் கேட்கின்றார்கள். வெட்கமில்லாத சூடு சுரணை இல்லாதவர்களோடு இன்று ஆட்சி அமைக்கின்றார்கள். இவர்களே இணைந்து இன்று நகர சபையை ஆட்சி அமைக்கின்றார்கள். யாழ் மாநகர சபையில் மக்களுக்கு சிறந்த ஆட்சியை வழங்குவார்களாயின் தொடர்ந்தும் ஆட்சியில் இருப்பவர்கள் இல்லையில் எதிர்காலத்தில் இவர்கள் இப்படி கூத்தாடுவார்களா? இருந்தால் தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் இது தொடர்பாக தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். ஜனாதிபதி நிதியத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் அனைத்து சேவைகளும் ஜூன் இருபத்தி ஒன்று முதல் இணைய வழியில் வழங்கப்படும். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பொதுமக்களுக்கு மருத்துவ உதவி வழங்கும் சேவைக்காக விண்ணப்பங்கள் பிப்ரவரி ஏழாம் தேதி பிரதேச செயலகங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ளல் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த வேலை திட்டம் மிகவும் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டு வருவதால் ஜனாதிபதி நிலையத்தின் ஏனைய செயல்களையும் இவ்வாறு விரிவுபடுத்த அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்படி வறுமை ஒழிப்பு நிவாரணங்கள், கல்வி புலமை பரிசில் வழங்குதல், கல்வி சிறந்து வழங்கும் பிள்ளைகளுக்கு பாராட்டுதல், விசேட தேவைகளுடையவர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணங்கள், காட்டு யானைகளால் பாதிக்கப்படும் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் நிவாரண உதவித்தொகை, தேசிய அளவில் அல்லது நாட்டிற்கான சேவை செய்பவர்களை பாராட்டுதல், விபத்துகள் மற்றும் அனர்த்தங்களின் போது வழங்கப்படும் நிவாரணங்கள் உள்ளிட்ட ஜனாதிபதி நிதியத்தினால் செயற்படுத்தப்பட்டு வரும் அனைத்து சேவைகளுக்கும் பொதுமக்களுக்கு நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களினூடாக இணைய வழியில் விண்ணப்பிக்க முடியும்.
இந்த வேலை திட்டத்துடன் நாற்பத்தி ஏழு வருட காலம் கொழும்பில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதியத்தின் அனைத்து சேவைகளையும் இலங்கையின் அனைத்து பிரதேச செயலகங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி தலைமையிலான ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக குழு மேற்கொண்ட தீர்மானத்தின்படி பொதுமக்களுக்கு இந்த வசதி செய்து கொடுக்கப்பட்டிருப்பதுடன் இதனூடாக அதிகமான மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதனூடாக ஜனாதிபதி நிதியத்தை தவறாக பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. தற்போதைய அரசாங்க முறையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்காக உறுதியளித்திருந்தாலும் இன்று வரை ஜனாதிபதி மன்னிப்பு மூலமாக கைதிகளை விடுவிப்பதற்கான முறையில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை. ஜனாதிபதிக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ தெரியாமல் கைதிகள் விடுவிக்கப்படுகின்றார்கள். துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று சிகப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் கூட விடுவிக்கப்பட்டுள்ளது. முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுவிக்கப்படுவது குறித்து கூட ஜனாதிபதியும் சம்பந்தப்பட்ட ஏனைய அதிகாரிகளும் அறிந்திருக்கும் சந்தர்ப்பத்தில் கொள்கலன் விடுவிப்புக்கு எங்கனம் பொறுப்பு கூற முடியும்? முன்னூற்றி இருபத்தி மூன்று சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் என்பதை தெரியாமலா விடுவிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து பரிசீலனை எழுந்துள்ளது. இந்த கொள்கலன்களில் உள்ள பொருட்கள் யார் பொறுப்பு என்பதை வெளிக்கொண்டு வர வேண்டியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தினூடாக சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு கணக்கான வட்டி விகிதத்தையும் இந்த அரசாங்கம் அதிகரிக்கவில்லை. சகல அரசாங்கங்களும் இவர்களினது சேமிப்பு கணக்கான பதினைந்து வீத வட்டியை வழங்கியுள்ளன. ஆனால் இன்று இந்த அரசாங்கத்தின் கீழ் அது கிடைக்காது போயுள்ளது. இங்கும் முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. பொய்யும் மோசடியும் ஏமாற்றுமே நடந்து வருகிறது. இம்முறையில் எந்தவித மாற்றமும் செயற்படுத்தப்படவில்லை. மக்கள் எதிர்பார்த்த முறைமையில் மாற்றம் எதுவுமில்லை. ஆனபடியால் தற்போதாவது நாட்டு மக்களை ஏமாற்றுவதை விடுத்து யதார்த்தமாக நடந்து கொள்ளுமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான மலேசிய உயர்ஸ்தானிகர் கிளிநொச்சியின் றீச்சா பண்ணைக்கு வருகை தந்துள்ளார். கிளிநொச்சி இயக்கச்சியில் அமைந்துள்ள றீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையில் பிரம்மாண்ட சுற்றுலா அம்சங்களை கொண்டுள்ளது. அத்துடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக பல வசதிகளுடன் இந்த ஒருங்கிணைந்த பண்ணை அமைந்துள்ளது. அந்த வகையில் ரீச்சாவுக்கு வருகை தந்த இலங்கைக்கான மலேசிய உயர்ஸ்தானிகருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் திருகோணமலை மாவட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாண நிகழ்வு நடைபெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது கட்சியின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தௌபிக் தலைமையில் நேற்று திருகோணமலை மாநகர சபைக்கு சொந்தமான குளக்கோட்டன் மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர், நாடாளுமன்ற உறுப்பினர் உதுமான் லேப்பை, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் லாஷீர், அம்பாறை மாவட்ட செயலாளர் சமால்தீன், திருகோணமலை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற கௌரவ உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள் மற்றும் கட்சி போராளிகள் என அனைவரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகரசபையை ஒத்திவைக்க வாக்கெடுப்பு வேண்டுமா என உறுப்பினர்களிடம் கேட்டுக்கொண்டு வாக்கெடுப்பை உறுப்பினர்கள் கோரிய போது உள்ளூராட்சி ஆணையாளர் அதனை மறுத்துள்ளார். சாவகச்சேரி நகரசபையின் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் ஒருவர் தவிசாளராக தெரிவில் வாக்களிக்க முடியாது என உயர்நீதிமன்றம் இடைக்கால கட்டளை பிறப்பித்திருந்தது. இதன் காரணமாக குறித்த கூட்டத்தை ஒத்திவைக்க வேண்டுமென உள்ளூராட்சி ஆணையாளரிடம் தமிழ் தேசிய பேரவை எழுத்து மூல கோரிக்கையை விடுத்திருந்தது. சபையை ஒத்திவைக்குமாறு தம்மிடம் முன்வைக்கப்பட்ட எழுத்து மூல கோரிக்கையினை உள்ளூராட்சி ஆணையாளர் நேற்று சபையில் கூறி சபையை ஒத்திவைக்க ஏனைய உறுப்பினர்களும் சம்மதமா அல்லது இதனை வாக்கெடுப்பு மூலம் முடிவெடுப்போமா என கேட்டுள்ளார். இதனையடுத்து தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளை சேர்ந்தவர்கள் சபையை ஒத்திவைப்பதா இல்லையா என்பதை பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தி முடிவெடுக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் திடீரென தனது கருத்திலிருந்து மாறிய உள்ளூராட்சி ஆணையாளர் சட்டத்தின் பிரகாரம் தவிசாளர் தெரிவை நடாத்தியே தீருவேன் என தெரிவித்துள்ளார். ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேல் முழுவதும் தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை இதனை எக்ஸ் தளத்தில் உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை நூற்றுக்கணக்கான பல்வேறு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டுள்ளதாக ஈரானின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான I R N A தெரிவித்துள்ளது. அத்துடன் ஈரானின் தீர்மானமாக பதில் கொடுக்கும் நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.